SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம்.
சொல் தமிழா சொல் 2025 பிரம்மாண்ட பேச்சு போட்டி நெல்லை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் 9/3/2025. இடம் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி, திருநெல்வேலி. QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
காவல்துறை கட்டுப்பாட்டை ஒரு மாதம் தன்னிடம் கொடுத்தால் கஞ்சாவை முழுவதுமாக ஒழித்து காட்டுவேன் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் 18ஆம் ஆண்டு வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று வெளியிட்டார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், காவல்துறையினர் சட்ட ஒழுங்கை பாதுகாக்காமல் அரசியல் தலைவர்களை துன்புறுத்தும் பணியில் ஈடுபட்டு வருவதாக குறிப்பிட்டார். மேலும் காவல்துறை கட்டுப்பாட்டை ஒரு மாதம் தன்னிடம் கொடுத்தால் கஞ்சாவை முழுவதுமாக ஒழித்து காட்டுவேன் எனவும் கூறினார்.